பாட்டி, என்ன எதுக்கு வீட்டில் நிக்க விடாம கூட்டிட்டு வந்த? இந்த வெயிலோட நடக்கணும்னு என் தலையில எழுதியிருக்கா என்ன? இந்தா கொடை, இந்த கொடையை பிடிச்சிட்டு நட, வெயில் அடிக்காது. என்ன பாட்டி, நான் திருப்பி வீட்டுக்கு போயிடக்கூடாதுன்னு நல்லா கரெக்டாக கொடையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏடி, இன்னும் சின்ன பிள்ளையாட்டி நீ, நான் எதுக்கு உன்னை கூட்டு வந்தேன்னு உனக்கு தெரியாதா? இல்ல பாட்டி, அதுக்கு தானே கேட்கேன். நான் பாட்டுக்கு அக்கா கூட அத்தான் கூட பேசிட்டு இருந்திருப்பேன். நீ என்ன வெயில இழுத்துட்டு வந்தாச்சு, வா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வருவோன்னு. நந்தினி, அவன் எவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கான். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமாகி உடனே அவன் அங்கே ஃபாரினுக்கு போயாச்சு. இப்போ எவ்வளோ மாசம் கழிச்சு வந்திருக்கான். ரெண்டு பேரும் பேசி எடுத்து இருக்கட்டுமே, நீ எதுக்கு அவங்களுக்கு இடையில? ஓ, நீங்க அப்படி வரீங்களா? ச்சே, எனக்கு இந்த மரமண்டைக்கு புரியாம போச்சே. பின்ன அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசி எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் உன்னையும் இழுத்துட்டு வந்தேன். நீ அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருந்து பேசிட்டு இருக்க போறியா? ஆமா பாட்டி, எனக்கு புரியாம போச்சு. நல்ல வேளை நீங்க என்ன கூட்டு வந்தீங்க. பரவாயில்ல, பாட்டிக்கும் கொஞ்சம் விவரம் எல்லாம் இருக்கு. உங்க வயசை தாண்டி தானே நாங்களும் வந்தோம். அந்த காலத்துல எங்களுக்கு இப்படி பேசுறதுக்கான சான்ஸ் கிடைக்கல. வீட்டுல சொன்னவங்கள பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. நீங்க எல்லாம் அப்படியா இருக்கீங்க? இம்மா உடனே ஆரம்பிச்சிருவா அந்த காலத்துல அப்படின்ட்டு. ஆமாட்டி, உங்களுக்குலாம் எங்க கதையை கேட்டானா எரிச்சலா தான் வரும். பெரியவங்க எதை சொல்லுதாங்க புரிஞ்சுக்கணும்னு கிடையாது. இது யாரும் ஜனனிக்கு பாட்டி போது மாதிரியா இருக்கு. எத்தே, ஜனனிக்கு பாட்டி. யாரம்மா இது, என்ன கூப்பிடுறது? அட, அக்காக்கு மாமியாரு. ஏத்தே, எங்க இந்த வேலை போறீங்க? எம்மாடி, உன் ஃபோன் நம்பர் இல்லாம போச்சுமா. ஏன் தே, எதுக்கு? மார்க்கெட்டுக்கு தான் போறேன். உன் மகன் வந்திருக்கான்ல, தெரியாதோ? இது என்ன சொல்லுவீங்க, என் மகன் வந்திருக்கானோ? ஆமா, இன்னைக்கு விடிய காலையில வந்தான். இது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே யாருமே. அது உங்ககிட்ட சொல்லலைன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்க ஃபோன் நம்பர் இல்ல மாதிரி ராமத்தான் வர்றது எங்களுக்கே தெரியாது. வீட்டுக்கு வந்து நின்னதுக்கு அப்புறம் தான் நாங்களே பார்த்து ஷாக் ஆயிட்டோம். ஆமாம்மா, உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு நினைச்சோம். அப்புறம் ஜனனியா சொன்னா இல்ல நாங்க சர்ப்ரைஸா அங்க போறோம் அப்படின்ட்டு. <laughs> அதெல்லாம் ஒண்ணு நான் கவலைப்படல. உங்களுக்கே தெரியாதோ? ஆமா, எங்களுக்கே தெரியாது. ஜனனி கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சொல்லு மக்களே, அவங்க பேசியாச்சு அப்படின்ட்டு. அப்ப அவன் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவாள் அப்படின்னு. இல்ல அவங்க கிட்ட இப்போதைக்கு சொல்லாண்டா, நாங்க சர்ப்ரைஸா கூட்டிட்டு போறேன் பொங்கலுக்கு அன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கா. பொங்கலுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கே. ஆமா, அவளும் அதான் இப்ப சொல்லாண்டான்னு சொல்லி வச்சிருக்கா. <laughs> சரி இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்க ஏதோ விளையாடுது. நீ எங்க லட்சுமி போற, மார்க்கெட்டுக்கா? ஆமாத்தே, மார்க்கெட்டுக்கு தான் போறோம். இன்னைக்கு ஒரு நாள் மீன் கறி வச்சு சாப்பிட்டுட்டு மத்தியானம் போல வீடெல்லாம் தொடச்சி எடுத்து போடணும். நாளைக்கு திருவிழாக்கு போகணும்ல, நீங்களும் வரீங்க தானே? ஆமா, நாங்க எல்லாரும் வாரோம். சரி வாமா, அப்படி பேசிக்கிட்டே போவோம். ஆ சரி தே. உங்க பையனுக்கு என்ன மீன் பிடிக்கும்னு சொல்லுங்களேன், அதையே வாங்கி கறி வச்சு கொடுத்துருவோம். அவனுக்கு சால மீனை நல்லா மிளகு போட்டு கறி வச்சா நல்லா பிடிக்கும். அதே மாதிரி இந்த இறால் இருக்கலாம், அதை வாங்கி நல்லா ரோஸ்ட் போட்டாலும் நல்லா பிடிக்கும். அப்படியா? அப்ப அதே வாங்கிடுவோம். ஏதே நானே வாங்குவேன், என் பையனுக்கு நானே கறி வச்சு தந்துனதே, குடுக்கீங்களா? இருக்கட்டுமா, நான் வாங்கிக்கிறேன். நானே கறி வைக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லத்தே, என் பையனுக்கு என் கையால வச்சு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. சரி, அப்புறம் உன் இஷ்டம், நீயே வாங்கி கறியை வை. நான் கொஞ்சம் காய்கறியும் வாங்க வேண்டியது இருக்கு. ஆ சரி தே.
இது இதுல காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கலாம். நீங்க இதுலயே வாங்கிக்கிடுங்க, நான் போய் மீன் வாங்கிட்டு வரேன். ஆ சரிம்மா, நானும் உன் கூட வரட்டா? இருக்கட்டும் தே, நான் மீனை பார்த்து எடுத்து வாங்கி நீங்க இதுல காய்கறியை வாங்கிக்கிட்டு நில்லுங்க. ஆ சரி லட்சுமி. எம்மாடி உனக்கு எதாவது வாங்கணும்னா சொல்லு, அதையும் சேர்த்து வாங்கிக்கிட்டேன். நான் வாங்குகட்டே. இருக்கட்டுமா, நீ மீனெல்லாம் வாங்கிடலாம். காய்கறி ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் இந்த பையில வாங்கி போட்டுக்கிட்டே வீட்டில் போய் எடுத்துக்கிடலாம். ஆ சரி தே. அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு கிலோ வெங்காயம் ஒரு கிலோ தக்காளி வாங்கிக்கிடுங்க. நான் மிச்ச அந்த காய்கறி ஏதாவது வாங்கணும்னா நான் வந்து பார்த்து வாங்கிக்கிட்டேன். ஆ சரி சரி. எத்தே ஒரு கால் கிலோ இஞ்சி வாங்கிருங்க. ஆ சரிம்மா, நான் வாங்கி. பாட்டி, அக்காவுக்கு மாமியார் பரவாயில்ல, பாவம் தான். ஆமா லட்சுமி பாவம் தான். ராணி சொல்லுவாளா, எனக்கு அவளை மிந்தியே தெரியும். உங்க அம்மா காரி தான் எப்பதெல்லாம் புரிஞ்சுக்க போறாவளோ. வசதி இல்லை வசதி இல்லைன்னு பிள்ளையும் சேர்த்து ஒதுக்கி வச்சிருக்கா. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம். பாட்டி, அண்ணா அந்த கடையில அந்த பழ சர்பத்து இருக்கு, நான் போய் குடிச்சிட்டு நிக்கட்டா, நீங்க வருவீங்களா? இருட்டி அவளும் வந்துடட்டும், நம்ம மூணு பேரும் சேர்ந்து போய் குடிப்போம். வெயிலோட வந்ததுல நல்லா டயர்டா இருக்கு. சரி சரி அப்ப வாங்குங்க. எம்மா ஒரு ரெண்டு கிலோ வெங்காயம் ஒரு கிலோ தக்காளி போடுமா. ஆ சரிக்கா, வேற என்ன வேணும்? வேற ஒரு ஒரு அரை கிலோ கேரட் போடு, மாதிரி ஒரு அரை கிலோ பீன்ஸு, ஒரு காலிஃப்ளவரை கொடுத்துரு. அந்த நீ ஒரு கால் கிலோ இஞ்சி, ஒரு கேபேஜும் கொடுத்துருமா. ஏன் அம்மா கடையெல்லாம் வாங்கிட்டு இருக்காவ? சும்மா இருட்டி, அதான் ஃப்ரிட்ஜ் இருக்கலாம், கொண்டு போய் போட்டா அதில் கிடக்கும். சரிங்கக்கா, நான் எடுத்து தரேன், நின்றுக்கிடுங்க. ஏக்கா வேற ஏதாச்சும் வேணுமாக்கா? கத்திரிக்காய் வெண்டைக்காய் ஏதாவது? இல்லை வேண்டாமா, இப்போதைக்கு இவ்வளோ போதும். ஆ சரிக்கா இருங்க போட்டு தரேன். எம்மாடி ஒரு கிலோ உருளைக்கிழங்கு போட்டுரு, மறந்துட்டேன். சரிக்கா சரிக்கா. அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் இந்த கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுரு. என்ன நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், கண்டுக்காம இருக்கவ? ஏங்க ஏங்க? சரி அப்படியே இருந்துக்கிடுங்க, நான் போறேன்.
ஜனனி நில்லு.
நான் போறேன். நான் கூப்பிட கூப்பிட நீங்க காதலே வாங்கிக்காம தானே இருந்தீங்க.
நின்னுமா?
என்ன
சும்மா வாய பாரு, வாசப்படி வரைக்கும் போவி. இப்ப எதுக்கு இவ்வளவு கோவம்?
என்ன நான் வந்து நின்னுட்டே இருக்கேன், நீங்க என்கிட்ட பேசாம போனே நோண்டிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு எவ்வளவு ஆசை ஆசையா காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தேன் தெரியுமா?
சரிம்மா, சும்மா உங்ககிட்ட விளையாடுனே, அதுக்கு இவ்வளவு கோவமா? சரி, நீ ஆசை ஆசையா போட்டு வந்து காஃபியை குடி, குடிச்சு பார்ப்போம்.
இந்தாங்க குடிச்சு பாருங்க.
சரி குடிக்கே, நீ இதுல இரி.
குடிச்சு பாருங்க.
ஆஹா, காஃபி மனமே தூக்கலா இருக்க. என் பொண்டாட்டி கையில காஃபி குடிச்சு எவ்வளவு நாளாச்சு.
ஏங்க காஃபி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு ஜனனி. முன்னாடி போடுறதுக்கு எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. முன்னாடி காஃபில உப்பு கம்மியா இருக்கும், இப்ப சீனி கம்மியா இருக்கு.
ஏங்க நான் எப்போ உங்களுக்கு காஃபில உப்பு போட்டு தந்தேன்?
ஏன் மறந்துட்டியோ? கல்யாணம் ஆன அடுத்த நாள் காலையில காஃபின்னு ஒண்ணு கொண்டு வந்தியே, அதுல சீனிக்கு பதிலா உப்பை தானே அள்ளி கொட்டியிருந்த.
அது எனக்கு தெரியாமல நான் போட்டேன், வேணும்னு எடுத்து போட்டேன். சீனியும் உப்பு ஒரே மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. டப்பால பேரும் எழுதி வைக்கல, அது வந்து தெரியாம நான் சீனி நினைச்சு உப்பள்ளி போட்டுட்டேன். எங்க வீட்ல எல்லாம் டப்பால பேர் எழுதி வச்சிருப்பாவ, அதனால நான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்.
எது உங்க வீட்டுல நீ சமையல் பண்ண காஃபி பண்ணி போட்டு குடிச்ச, இதனா நம்பணும் அப்படிதானே?
நம்புனா நம்புங்க, நம்பலைன்னா போங்க, நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
எங்க போப் போற? யாரு நீ? உங்க அம்மா வீட்டுக்கு போக போற? சரி போய் தான் பாரு.
வேண்டாம், எங்க வீட்டுல தானே ஏத்த மாட்டாவ, உங்க வீட்டுக்கு போறேன்.
எங்க வீட்டுக்கு போனாலும் அதே தான் நிலைமை.
நான் போறேன்.
ஜனனி நின்ன ஜனனி, எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டு ஓடிட்டே இருக்க.
நான் போறேன்னா நான் போறேன். என்ன?
காஃபி உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு.
நிஜமாவா?
ம், சூப்பரா காஃபி பண்ணிருக்க. அது மட்டும் இல்லையே, பாட்டி என்கிட்ட சொன்னாங்க நீ சமையல் எல்லாம் கூட சூப்பரா பண்ணுவியாமே.
ஆமாங்க, இப்போ நான் சமையலும் சூப்பராக பண்ணுவேன். இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு சமையல் பண்ண போறேன்.
கடவுளே, அங்கிருந்து இங்க வரதுக்கு காரணமே நல்ல சாப்பாடு சாப்பிடணும் தான். இதுக்கு நான் அங்கேயே இருந்திருப்பேன் ஜனனி.
விடுங்க கைய.
சாரி சாரி, சும்மா தான் சொன்னேன். நிஜமாவே உன் கையால சாப்பிடணும் தான் நான் அங்கிருந்து இங்க வரைக்கும் வந்தேன்.
வேண்டாம், இங்க வந்ததுல இருந்து என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க. இனிமே நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
சரி சாரிம்மா, என் செல்லலாம்.
இல்ல, செல்லமும் கிடையாது குள்ளமும் கிடையாது. என்கிட்ட நீங்க பேசாதீங்க.
சரி சாரி. கோவம் போதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லு பார்ப்போம்.
எது சொன்னாலும் செய்வீங்களா?
நீ என்ன சொன்னாலும் நான் செய்யேன், போதுமா?
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
என்ன பைக்ல கூட்டிட்டு போவீங்களா?
இவ்வளோதானா?
ஆஹா, பைக்ல கூட்டிட்டு போகணும், ஐஸ்கிரீம் வாங்கி தரணும், அப்புறம் நான் என்னெல்லாம் கேட்கணும் எல்லாமே வாங்கி தரணும்.
சரி வாங்கி தந்துட்டா போச்சு. ஆனா ஐஸ்கிரீம் மட்டும் கிடையாது.
ஆ இல்லை, எனக்கு வேணும்.
இப்ப தானே காய்ச்சல் விட்டு இருக்கு, இன்னும் ஒரு ஒரு வாரம் போட்டும், அதுக்கப்புறம் வாங்கி தரேன், போதுமா?
ம் சரி ஓகே,
சரி உங்க பாட்டி வந்துட்டு போலாமா இல்லை இப்பவுமே போலாமா?
இப்போவே போகலாம்.
ஓகே டன், வா.
ஏங்க காஃபி குடிச்சிட்டு போகலாம்.
நானே இந்த காஃபில இருந்து எப்படா தப்பிக்கலாம்னு போயிட்டு இருக்கேன்.
ஏங்க உங்களை தான்.
வேண்டாம் ஜனனி, வெளியே போய் நல்ல காஃபியா குடிக்கலாம்.
யாருக்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்திருப்பாளாம் காணோம். ஃபோனில் தான் பேசிட்டு இருந்திருப்பாளா இல்லை ஃபோன் எடுத்து நோண்டிட்டு இருந்திருப்பாளான்னு தெரியலையே. எனக்கு ஏதோ மனசு உறுத்தலாவே இருக்க. என்ன செய்யுதுக்கு? இந்த பிள்ளைகள்கிட்ட நம்ம ஏதாவது கேட்க போய் அப்புறம் நம்ம சந்தேகப்படுவோம்னு எதுவும் நினச்சிட்டோன்னா, பிள்ளைகள் என்ன தப்பு பண்ணாலும் வீட்டாளுங்க நம்மளை தானே சொல்லுவாங்க, வளர்த்து விட்டுருக்க லட்சணம் அப்படின்னு. அதனால பொம்பளை பிள்ளைய வளர்த்து ஒரு ஒருத்தன் கையில கெட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி நமக்கு உசுறு போயிட்டுலாம் வருது.
ராணியக்கா, என்ன கூப்பிட கூப்பிட கேட்காம இருக்காவ? ராணியக்கா.
வா சின்ன பொண்ணே, எப்போ வந்த?
ஏக்கா, நான் வெளியே இருந்தே உங்களை கூப்பிட்டுட்டே வரேன்க்கா. நீங்க கண்டுக்காம ஏதோ யோசனையில இருக்கீங்க. என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, வேற ஒரு பிரச்சனை.
என்னக்கா, எதுனாலும் சொல்லுங்க.
இந்த சுவாணி இருக்கால, கிட்ட வா சின்ன பொண்ணே, பிள்ளைகள் ரெண்டு பேரும் உள்ள இருக்கு, நான் பேசுறத கேட்டுட்டுனா.
என்னக்கா சொல்லுங்க.
இந்த சுவாணி இருக்கால, எனக்கு அவ மேல கொஞ்ச நாளா டவுட்டாவே இருக்கு.
ஆ, டவுட்டா இருக்கா? எதுக்கு?
இந்த பிள்ளைக்கு நான் ஃபோன் வாங்கி கொடுக்கல, அதனால எப்பவும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசேன்னு என்குள்ள ஃபோனை தான் எடுத்துட்டு போவா.
அப்படியா?
ஆமா, இப்போ ரெண்டு மூணு நாளா நான் அவ கையில ஃபோனே கொடுக்க மாட்டேன். இருபத்தி நாலு மணிக்கூறும் படிக்காம அந்த ஃபோனையே நோண்டிட்டு இருக்கான்னு புடிங்கி வாங்கி வச்ச மாட்டுக்க. ஒரு ஒரு வாரம் இருக்க மாட்டுக்க. நைட்டு வந்து இந்த பிள்ளை பூனை போல வந்தா என்கிட்ட வந்து நின்றுட்டு இப்படி பார்த்துட்டே நின்ன பாத்துக்க. அவ எதுக்கு வந்து நின்னான்னு தெரியல. அந்த நேரம்னு பார்த்து நான் பாத்ரூம் ஒதுக்கி எந்திரிச்சேன்னா நின்றுட்டு இருக்கா. ஒரு நிமிஷம் எனக்கு பக்குனாயிட்டு இவ ஃபோன் எடுக்க தான் வந்திருப்பா போல இருக்கு. நான் அந்த நேரம் கேட்டேன், ஏன் இதுல வந்து நிக்கேன்னு கேட்டதுக்கு இவன் எனக்கு பாத்ரூம் போகணும், நீ என் கூட வரையான்னு கேட்டுட்டு இருந்தா.
ஏக்கா, பாத்ரூம் போறதுக்கு தானே உங்களை கூப்பிட வந்திருக்கா?
என்ன பேசுக சின்ன பண்ணு, அவங்க ரூம்ல தான் பாத்ரூம் இருக்குல்ல, அட்டாச்சு பாத்ரூம், அதுல போகாம எதுக்கு அவ என்ன வந்து எழுப்பணும்?
ஆ, இங்க சொல்லுதும் கரெக்டு தானே?
அன்னைக்குல இருந்தே எனக்கு இவன் மேல சந்தேகம். எப்ப பார்த்தாலும் மேலே பார்த்து ஈன்னு பல்ல பல்ல காணிக்குவா. திடீர்னு எனக்குள்ள ஃபோன் எடுத்துட்டு பாடிடுவா. அதே மாதிரி இன்னைக்கு ஃபோனை வந்து கேட்டா. காலையில இருந்து வீட்டில் என்ன வேலை தெரியுமா, வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எம்மா என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அவ பொங்கலுக்கு என்ன கலர் ட்ரெஸ் எடுக்கான்னு கேட்கணும், நீ உனக்கு ஃபோனை கொடுன்னு கேட்டுட்டு இருந்தா. அந்த நேரம் ஃபோனை என்கிட்ட இல்லாதது எனக்கு ஞாபகமே இல்லை. நான் சொன்னேன் ரூம் எல்லாம் போயிட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிடலாம் அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் ரூம்ல தான் நான் எனக்கு ஃபோனை வச்சுட்டு வந்திருக்கேன். க்ளீன் பண்ணேன்னு போயிட்டு ரூமை சாத்திட்டு உள்ள இருந்தாச்சு.
ஆ, அப்படியா?
ஆமா சின்ன பொண்ணு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்னதான் பண்ணுகான்னு போய் பார்த்தா ரூமை சாத்தி போட்டுட்டு உள்ள இருக்கா. அந்த அன்னைக்கு கதவை தட்டி வெளியே கூப்பிட்டேன். இவன் வந்து எம்மா நான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்னா இந்த தூசியெல்லாம் வெளியே போயிருந்தா கதவை சாத்திட்டு நின்னேமா அப்படின்னா.
அப்படியா தான் இருக்கும்க்கா. பிள்ளைங்களை எதுக்கு சந்தேகப்படுவீங்க? சுவானி எல்லாம் நல்ல பிள்ளையாக்கும். அவ எல்லாம் அப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது.
கேளு சின்ன பொண்ணு, உள்ள போய் பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல எனக்குள்ள ஃபோன் இருக்கு. எடுத்து பார்க்க சூடா இருக்கு பார்த்துக்க. நம்ம ரொம்ப நேரம் ஃபோன்ல பேசின ஃபோன் வந்து நல்லா சூடாயிரும்ல, அப்படி இருக்கு. நானும் ஃபோன் எடுக்கல, சத்யாக்கும் ஃபோன் இருக்கு. அப்ப இந்த வீட்டுல வேற யாரு இருக்கா? அவ ஒருத்தி தானே. அவ தான் அப்ப ஃபோன் எடுத்து யாருக்கோ ஃபோன் பண்ணிருக்கா.
ஏக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதுக்கா. சில நேரம் பேட்டரி வீக் ஆனாலும் அப்படிதான் இருக்கும்.
என் ஃபோனு புது ஃபோனு, இப்போ அவிய போன மாசம் எனக்கு வாங்கி கொடுத்தாவ. அது எப்படி நாசமாகும், பேட்டரி வீக் ஆகும்?
ஏக்கா, இருந்தாலும் இந்த சுவானி அவ அப்படிப்பட்ட பிள்ளையே கிடையாத. நீங்க உங்களுக்கு யார் மேல எதுவும் சந்தேகம் இருக்கா?
எனக்கு யார் மேலே சந்தேகம் இல்லை. ஆனா எனக்கு என்னமோ ஒரு வாரமா ஏதோ தப்பா நடக்க போக மாதிரியே மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு பத்துக்க. அவகிட்டே பேசாம கேட்டுறட்டா?
ஏக்கா, லூசாக்கா நீங்க. பிள்ளைகிட்டே போய் அப்படி கேட்டு அப்படி எதுவும் இல்லைன்னா அவ எவ்வளவு வருத்தப்படுவா. அம்மா நம்மளை பத்தி இப்படி நினைச்சிட்டாவல, இப்படி சந்தேகப்படுகாங்களே அப்படின்னு நினைச்சு பிள்ளைங்க வருத்தப்படாதா?
ஆமா, நீ சொல்லதும் கரெக்ட் தான்.
இங்க பேசாம இருங்கக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது. அவ சின்ன பிள்ளைல.
ராணியக்கா.
லட்சுமி அக்கா சவுண்ட் மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, அவ தான் வந்திருக்கா போல இருக்கு. வா லட்சுமி.
என்ன லட்சுமி அக்கா இந்த நேரத்துல இங்க வந்த மாதிரி இருக்கு? இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் வீட்டுல வேலை இருக்கு சின்ன பொண்ணு, வீட்டுல வேலை இருக்கு சின்ன பொண்ணு, மாட்டை பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க.
இவ ஒருத்தி. லட்சுமி வா லட்சுமி இரி. என்ன லட்சுமி இந்த நேரத்துல வந்திருக்க? ஏக்கா எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான்.
சந்தோஷமான விஷயமா? என்னக்கா?
ஏக்கா என் பையன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. என்ன லட்சுமி சொல்லுங்க, ராம் வந்திருக்கானா?
இது ராம் வந்திருக்கானா? சொல்லவே இல்லையே.
எனக்கே தெரியாத ராணியக்கா. நான் மார்க்கெட்டுக்கு போகும்போது உங்க அம்மையும் அப்புறம் நந்தினியும் பார்த்தேன். நாங்க மூணு பேரும் சேர்ந்து தான் போனோம். அப்பதான் சொன்னாவ ராம் வந்து சர்ப்ரைஸா வந்திருக்கா அப்படின்ட்டு. பரவாயில்லையே, நீ அப்ப அங்க போனியோ? நான் போய் பார்க்கலான்னு தான் நினைச்சேன்க்கா. நம்ம நாங்க வந்து இந்த ஜனனி கிட்ட பேசின விஷயம் வந்து சொல்லல போல இருக்கு. அவ ஏதோ சர்ப்ரைஸா சொல்ல போறாளாமே.
யாரு ஜனனியா?
ஆமா, அதனால நானும் அங்க போகல. மாதிரி அவனுக்கு பிடிச்ச மீன் இந்த ராலி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ எல்லா எல்லாத்தையும் கழுவி கறி வைக்கணும். அதான் வீட்டை கொண்டு போய் வச்சுட்டு வாரேன் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாவம் அந்த ஜன்னி தனியாவே இருந்தா. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். நாளைக்கு திருவிழா எப்படிக்கா போகுது? நாளைக்கு பஸ்லேயே போலாம் லட்சுமி.
இக்க நான் கார் எடுத்துட்டு வரேன், எல்லாரும் சேர்ந்து கார்லயே போவோம்.
சின்ன பொண்ணு கார் அங்க வரைக்கும் விட மாட்டாவல்ல, இங்க தள்ளி கொண்டு போய் நிக்க வச்சுட்டு அந்த நடந்து தான் போகணும். பஸ்ல என்ன அங்கே கோயிலுக்குள்ள போகக்கூடிய அந்த ஆர்ச்சிக்கிட்டே இறங்கிடலாம். அப்புறம் கோயிலுக்கு போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம்ல. ஆமா சின்ன பொண்ணு, இது லட்சுமி சொல்லாதான் கரெக்ட். பஸ்லனா அதுல போய் இறங்கி சாமி பார்த்துட்டு அந்த திரும்ப வந்துடலாம். நமக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் போகணும்ல. வேணும்னா இங்க வந்துட்டு ஒரு டீயை தான் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேணா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போகலாம். அப்ப வேணா நீ உனக்கு கார் எடுத்துட்டு வா.
சரி, இந்த ஐடியாவும் கரெக்டாக தான் இருக்கு.